آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, Islamiya Kalvi Sangam சார்பாக வழங்கப்படும் சகர் நேர நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேற்று நாம் பிறப்பு முதல் இறப்பு வரை என்ற தலைப்பின் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு கடவுளும் மதமும் தேவையா என்பது குறித்து மிக சுருக்கமாக சில செய்திகளை பார்த்தோம். இப்பொழுது நாம் அந்த மதம் எப்படி இருக்க வேண்டும், எந்த மதத்தை பின்பற்றுவது என்பது குறித்து பேசவிருக்கிறோம். உலகில் ஏராளமான மதங்கள் இருக்கிறது. பழைய புதிய மதங்களும் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சாதாரண மனிதன் அவன் அவனுடைய பெற்றோர்களால் எப்படி வளர்க்கப்படுகிறானோ, எந்த குடும்பத்தில் பிறந்தானோ அந்த குடும்பத்தினுடைய மதத்தின்படி வளர்கிறான். பின்னாளில் அவன் அந்த மதவாதியாக, அந்த மதத்தை சார்ந்தவனாக உருமாறி விடுகிறான். இதிலே ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் எந்த மதம், எந்த வழி அவனுக்கு சரியான வழி என்பதை அவன் பகுத்தறிவு கண்ணோட்டத்தோடு சிந்தித்திருக்க வேண்டும்.
மனித இனத்தின் பெரும்பான்மையினர் தன்னுடைய பகுத்தறிவை இழந்துதான் பல்வேறு மதங்களாக பிரிந்து கிடக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் மனித சமூகம் ஒரே சமூகமாக இருந்தது. பின்னர் அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட சிந்தனை வேறுபாட்டால் மதங்கள் தோன்றின, பல்வேறு மதங்கள் தோன்றின. ஆகவே ஒரு மனிதன் எது இயற்கை மதம், எது உண்மையான மதம், எது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மதம் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முதலாவதாக இந்த விஷயத்திற்குள்ளே போவதற்கு முன்னால், ஒரு மதம் என்பது எந்த மதமானாலும் சரி, பெரும்பான்மையிலும் பெரும்பான்மையாக ஆன்மீகத்தை மட்டுமே பேசும். அதை தாண்டி ஒரு மனிதனுடைய அன்றாட வாழ்வு குறித்து பேசுவதே இல்லை. எல்லாம் ஆன்மீகமாக இருக்கும். அவன் செய்ய வேண்டிய, அவனுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருந்து விட்டு போகட்டுமே, அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆன்மீகத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கும் பெரும்பாலான மதங்கள். ஆகவே இப்ப ஆன்மீகம் மட்டுமல்ல, ஆன்மீகமும் முக்கியம். அதை தாண்டி அவனுடைய அன்றாட வாழ்வில் அவன் எப்படி நடந்து கொண்டாக வேண்டும் என்பது குறித்தும் அது மிக முக்கியமானது. இப்போ உதாரணமா வச்சுக்குவோம், விவாகரத்து. கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ரெண்டு பேரு, அவர்களுக்குள்ளே மன ஒற்றுமை இருந்தால் பிரச்சனை இல்லை. கருத்து வேறுபாடுகள் உருவாகி மன வேற்றுமை அடைந்து விட்டால் என்ன செய்யணும்? விவாகரத்து பற்றி பெரும்பான்மையான மதங்கள் பேசுவதில்லை. மாறாக நாமாகவே பிற்காலத்தில் உண்டான மனிதர்கள் என்ன செஞ்சாங்க, விவாகரத்துக்குரிய சட்டங்களை இயற்றினார்களே தவிர அந்த மதத்திலே அவர்கள் பின்பற்றுகிற அந்த சித்தாந்தத்திலே விவாகரத்து குறித்து பேசுகிறதா என்றால் இல்லை. இது முக்கியமான ஒரு விஷயம். வெறும் திருமணம் அது மட்டுமல்ல மனிதனுடைய வாழ்க்கையிலே நடப்பது, விவாகரத்தும் நடக்கிறதே, அதற்குரிய தீர்வு என்ன, அதை எப்படி செய்வது என்பது குறித்த வழிகாட்டல் பெரும்பான்மையான மதங்களில் இல்லை. அடுத்து பாருங்களேன், இயற்கைக்கு எதிராக மதங்கள் பேசுகிறது. பெரும்பான்மையான மதங்கள் இயற்கைக்கு எதிராகவே பேசுகிறது. ஒரு ஆணுடைய இயற்கை, அவனுடைய உடம்பிலே கொஞ்சம் சக்தி இருக்குமானால், அவன் ஒரு பெண்ணை தன்னுடைய வாழ்க்கை துணையாக அடைந்தாக வேண்டும். ஒரு பெண்ணும் ஒரு ஆணோடு வாழ்ந்தாக வேண்டும். திருமண பந்தம் என்பது மிக முக்கியம்.
இது எல்லா ஜீவராசிகளிலும் நடக்கிறது. எந்த ஜீவராசியும் என்ன பண்ணல, துறவரம் மேற்கொள்வதில்லை. ஆனால் மனிதர்களில் மாத்திரம் சில சித்தாந்தவாதிகள் துறவரம் மேற்கொள்கிறேன், இதுதான் எங்களுடைய மதம் என்று சொல்கிறார்கள். இப்ப இது இயற்கைக்கு ஒத்து போகுதா? இல்ல. இவனை சுற்றி எத்தனையோ ஜீவராசிகள் வாழ்கிறது, அவைகளெல்லாம் ஜோடியாக இருக்கிறது, தன்னுடைய உடல் ஏக்கத்தை தீர்த்து கொள்கிறது. இவன் மட்டும் துறவரம் போறான்னு சொல்றானே, அதுவும் மதம் வழிகாட்டுவதாக சொல்கிறானே. ஆகவே இந்த மதம் துறவரத்தை பாராட்டுகிற, ஊக்குவிக்கிற இந்த மதம் இயற்கைக்கு ஒவ்வாத மதம். அடுத்து பாருங்கள், சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். ரொம்ப பெருசாலாம் பேச முடியாது இந்த தலைப்பின் கீழே. உலகத்தினுடைய அறிவியல் உண்மைகளுக்கு புறம்பாக மதம் இருக்குமானால் அதை பின்பற்ற முடியாது. பெரும்பான்மையான மதங்கள் உலகம் ஏற்றுக்கொண்ட அறிவியல் உண்மைகளுக்கு எதிராக இருக்கிறது. கடல் எங்க இருக்குன்னு கேட்டு பாருங்களேன் சில மதவாதிகளிடத்துல. அவர்களுடைய புத்தகங்களிலே என்ன எழுதி வச்சிருக்கான்னு கேட்டா, கடல் தனியாக இருக்கிறது, பூமி தனியா இருக்குன்னு சொல்றான். சயின்ஸ் என்ன சொல்லுது, அறிவியல் என்ன சொல்லுகிறது? பூமிக்குள்ளே இருப்பதுதான் கடல். உலகம் ஒப்புக்கொண்ட உண்மையை எந்த மதமாவது மறுக்குமானால் அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் ஒப்புக்கொண்ட அறிவியல் உண்மைகளை புறந்தள்ளிவிட்டு இந்த மதத்திலே இருப்பதினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்து பாருங்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே வரலாம், பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே வரலாம். இதனாலதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அழகா சொல்வார், ஒரு மதம் உலகம் ஏற்றுக்கொண்ட அறிவியல் உண்மைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையானால் அது நொண்டிக்கு சமம். அடுத்து சொல்வாரு, எந்த ஒரு மதம் அறிவியல் உண்மைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அது குருடான மதம் அப்படின்னு சொல்லுவார். எவ்வளவு அழகான வாசகம் பாருங்க. என்ன சொல்ல வருகிறார்? அறிவியல் உண்மைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையானால் அந்த மதம் முடமான மதம், அந்த மதம் குருடான மதம்.
ஆகவே உலகம் ஒப்புக்கொண்ட உண்மைகளையும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும், மனித இயல்புகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அதுபோன்று கஷ்டமாகவும் இருக்கக்கூடாது ஒரு மதம். ஒருத்தர் 1000 வருடங்களாக தவம் செய்து கொண்டே இருக்கிறார், ஒற்றை காலிலேயே நின்று கொண்டிருக்கிறார், இறைவனை வணங்கிக் கொண்டே இருக்கிறார் என்று கதை சொல்றதுக்கு, கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவதற்கு உதவுமே தவிர யதார்த்தம் இல்லை. மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட விஷயங்களையும் மதம் பேசக்கூடாது. அப்படி ஒரு மதம் பேசினால் அது மதம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். ஆகவே எந்த மதம் மிக இயற்கையானதோ, இயற்கையோடு ஒத்து போகிறதோ, மனித இயல்புகளுக்கு உட்பட்டு நிற்கிறதோ, அந்த மதத்தை பின்பற்றுவதுதான் சரியான பகுத்தறிவாக இருக்க முடியும். இன்னும் சொல்கிறேன் நான், பெரும்பான்மையான நாத்திகவாதிகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, மதம் வேணாம், கடவுள் வேணாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மதத்தோடு அவர்கள் தொடர்புள்ளவர்களாக இருப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? இது கலாச்சார ரீதியாக, அந்த மன்னனுடைய பண்பாட்டு ரீதியாக சில செயல்களை செய்வார்கள். அது நாளடைவில் அதே ஒரு மதமாக உருவாகிவிடும். அதுக்கு ஒரு பகுத்தறிவு கண்ணுலாம் இருக்காது. காலம் பூராவும் கடவுள் இல்லை இல்லை என்று போதித்துக் கொண்டிருந்தவரை இன்று கடவுளாக்கி விட்டார்கள், கடவுளாக்கி விட்டார்கள். அது ஒரு மதமாக உருவாகி விட்டது. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே வரலாம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கடவுள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வந்த பிறகு ஏதேனும் ஒரு மதத்தை பின்பற்றியாக வேண்டும் என்ற நிலைக்கு நீங்கள் வந்தால், ஒரு மதம் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்குள்ளாரே நீங்கள் வரையறுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மூளைக்குள்ளாரே நீங்கள் வரையறுத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகம் மட்டும் மதம் அல்ல, என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டுமோ அவைகளை எல்லாம் கற்றுத்தர வேண்டும். என்னுடைய குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படும் பொழுது, என்னுடைய வியாபாரத்தில், என்னுடைய தொழிலில் நான் விளையாடும் பொழுது நான் என்னென்ன காரியம் செய்கிறேனோ அதற்கெல்லாம் வழிகாட்ட வேண்டும்.
அடுத்து உண்மைக்கு புறம்பாக, உலகம் ஏற்றுக்கொண்ட உண்மைகளுக்கு புறம்பாக ஒரு மதம் இருக்கக்கூடாது. அதுபோன்று மனித இயல்புகளுக்கு எதிராக ஒரு மதம் இருக்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொண்டு அந்த மதம் எங்கே இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடியுங்கள். அதுதான் பகுத்தறிவு நமக்கு இருக்கிறது என்பதற்குண்டான சான்று. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர் 2க்கான கேள்வி. விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அறிவியலை ஏற்றுக்கொள்ளாத மதத்தை பற்றி என்ன கூறினார்? இந்த நிகழ்வை உங்களுக்காக வழங்கியவர்கள் நம்ம ஊர் அட்டி நிறுவனத்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
أتيت وقد توزعت
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.